உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ப்ரோ vijay, நீங்கள் வந்து இன்னைக்கு ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்கீங்க. அதில் வந்து ஒரு முத்தாய்ப்பாக என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, விமர்சனங்களை நல்லவைகளை நாம் வந்து ஏற்போம் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. நீங்கள் மாநாடு நடத்தினதுக்கு அப்புறமா எல்லாமே விமர்சனம்தான் ப்ரோ, அதை நீங்கள் கவனிங்க. முதல்ல பனையூர் பங்களாவிலிருந்து வெளியில் வாங்க. மக்கள் பிரச்சனைக்கு மக்கள்கிட்ட வந்து நின்னாதான் ப்ரோ மக்கள் தலைவன். நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்கள் சொல்கிறீங்க திமுகவை நான் ஒழிச்சு கட்டுவேன் அப்படிங்கிறீங்க, திமுக வந்து ஊழல் செய்கிற ஒரு கட்சி அப்படின்னு சொல்கிறீங்க. இது வந்து பொதுப்படையான ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது ப்ரோ. அதை வந்து அது மட்டும் இல்லாமல் அரசியல் கட்சி தலைவர்களை நக்கல் நையாண்டி பண்ணுறீங்க. அது ரொம்ப சிறுபிள்ளைத்தனமாக இருக்குது. சும்மா வந்து உங்கள் ரசிகர்கள் எப்படி சிறுபிள்ளைத்தனமாக இருக்காங்களோ அதே மாதிரி நீங்களும் மெச்சூரிட்டி இல்லாமல் இருக்கிறீங்க. நான் கேட்குறேன் ஒரு கேள்வி உங்களை, உங்கள் படத்துக்கு ஒரு பிரச்சனையாகி நீங்கள் வந்து போயஸ் கார்டனுக்கு சுற்றிக்கிட்டு இருந்தீங்களே, நீங்களும் உங்கள் அப்பாவும் இங்கேருந்து கொடநாட்டுக்கு ஓடி போய் காத்து கிடந்தீங்களே, அப்போ நீங்கள் ஆண்டி ஜெயலலிதான்னு நீங்கள் சொல்லிடுவீங்களா? நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா உங்கள் ட்ரௌசர் கிழிஞ்சிருக்கும் ப்ரோ. நீங்கள் வந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சரை வந்து அங்கிள்னு சொல்லி நக்கல் அடிக்கிறது, மற்ற அரசியல் கட்சி தலைவர்களை கிண்டல் அடிக்கிறது, இதெல்லாம் விட்டுருங்க ப்ரோ. இது வந்து மெச்சூரிட்டி இல்லை. அதில் ஒரு மெச்சூர்டாக வந்து பேச கற்றுக்குங்க. அதுக்கப்புறம் வந்து ஊழலை ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு ஆதவர்ஜுனா மாதிரி ஒரு ஊழல் பெருச்சாலிய கூட வச்சுக்கிட்டு நீங்க ஊழலை எங்க இருந்து ஒழிப்பீங்க? நான் கேட்குறேன், ஆதவர்ஜுனா யாரு? எவ்வளவு பெரிய ஒரு லாட்ரி டிக்கெட் ஓனரோட மருமகன். அவங்க வீட்டில் ரைடு வந்துச்சே, ஆதவர்ஜுனா வீட்டுக்கு ரைடு வந்துச்சே, எதுக்கு ப்ரோ வந்துச்சு? நான் கேட்குறேன். ஆதவர்ஜுனா அவங்க மாமனார் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப நேர்மையா அரசாங்கத்துக்கு வரி கட்டுறாங்களா? அவரை கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சிருக்கீங்க. ஒரு ஊழல் பெருச்சாலியை கூடவே வச்சுக்கிட்டு நான் திமுகவோட ஊழலை ஒழிக்க போறேங்கிறீங்க. நீங்க நீங்க சன் டிவி நிறுவனத்துக்கு படம் நடிச்சீங்களே, எவ்வளவு பிளாக்கா வாங்குனீங்க, எவ்வளவு ஒயிட்டா வாங்குனீங்க? சன் டிவிக்காரன் வாயை திறந்து பேசுனா நீங்க என்ன ஆவீங்க? டர் ஆயிட மாட்டீங்களா? நான் கேட்கிறேன். அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சி எங்கள் கொள்கை எதிரிங்கிறீங்க. என்ன ப்ரோ உங்க கொள்கை? இது வரைக்கும் நீங்க சொன்னீங்களா உங்க கொள்கை என்னன்னு இது வரைக்கும் சொல்லியிருக்கீங்களா? நான் கேட்கிறேன். இன்னைக்கு ராகுல் காந்தி வந்து ஒரு முக்கியமான விடயத்தை, இந்திய நாட்டினுடைய ஜனநாயகத்தை படுகொலை செய்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு செயல்பாட்டை விமர்சிச்சிருக்காரு. ஓட்டு திருட்டு. நீங்க மாநாடு போட்டீங்களே, பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக அவை அவர்கள் செய்திருக்கக்கூடிய இந்த ஓட்டு திருட்டுக்கு எதிராக ஒரு வார்த்தை பேச விடாம தடுத்தது எது?
நீங்களா வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக அரசியல் பண்ண போறீங்க? நான் கேட்கிறேன், இந்தியாவுல இன்னைக்கு ஜனநாயகம் செத்து போச்சுங்க. ஆட்சி அதிகாரத்தில் இருக்க மதிப்புக்குரிய நரேந்திர modi அவர்கள், அவர் அதி அவர் தோத்து போன ஒரு பிரதமர், அவருடைய தொகுதியிலேயே அவர் தோத்துட்டாரு, அவங்க ஓட்டை திருடி தான் இன்னைக்கு வந்து வெற்றி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பேசு பொருளாக உலக நாடுகளே திரும்பி பார்க்கிற ஒரு விஷயமா இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. அதை பத்தி ஏன் பிரதர் நீங்க வந்து பேசல? நான் கேட்கிறேன். நேத்து துப்புரவு தொழிலாளர் பெண் ஒருத்தங்க கரண்ட் தண்ணியில வந்து கரண்ட் கம்பி அழு அருந்து விழுந்து இறந்து போயிட்டாங்க. அந்த மரண வீட்டுக்கு சென்று ஒரு ஒரு ஆறுதல் கூட உங்களால வந்து சொல்ல முடியாதா? அப்ப கூட வந்து உங்க பனையூர் பங்களாவுக்கு கூப்பிட்டு ஏசியில உட்கார்ந்து தான் நீங்க பேச்சுவார்த்தை நடத்துவீங்களா? ஏசியில உட்காந்துட்டு அரசியல் பண்றீங்க. மாநாட்டுக்கு எத்தனை லட்சம் பேரை கூப்பிட்டீங்க, எத்தனை லட்சம் பேர் திரண்டு வந்தாங்க. அவங்க எல்லாம் மனுஷங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாம் தண்ணி தவிக்காதா? அவங்களுக்கெல்லாம் பசி எடுக்காதா? நான் கேட்கிறேன், நீங்க மட்டும் கேரவான் வச்சு அப்படியே ஆள் படை அம்போட கேரவான்ல ஏசியில உக்காந்து இருந்துட்டு அந்த நேரத்துக்கு வர்றீங்களே, அவங்க எல்லாம் வெயில்ல கிடந்து செத்தாங்களே. அந்த மாநாட்டுக்கு ஒரு ஒரு பந்தல் போடணும்னு ஏன் பிரதர் உங்களுக்கு தோணல? நான் கேட்கிறேன். அவங்களுக்கெல்லாம் உணவு கொடுக்கணும்னு உங்களுக்கு வந்து ஏன் என்ன வரல? அவ்வளவு கஞ்சத்தனமா உங்களுக்கு? அப்ப இதுக்கெல்லாம் திட்டமிடாம இதையெல்லாம் விமர்சிக்கிறவங்களை, நாங்கள் விமர்சிக்கிறவர்களினுடைய நமக்கு விரும்பத்தகாத விமர்சனங்களை நாம் புறம் தள்ளுவோம் அப்படின்னா இதைத்தான் எல்லோருமே வந்து விமர்சிக்கிறாங்க. உங்களோடு இருப்பவர்களே ஊழல் பேர்வழிகள், உங்களோடு இருப்பவர்களுக்கு ஒன்னும் தெரியாது, நீங்களே மிகவும் குழந்தைத்தனமா மேடைகள்ல வந்து பேசுறீங்க, மத்தவங்களை கிண்டல் அடிக்கிறீங்க. மத்தவங்களை கிண்டல் அடிக்கணும்னா ப்ரோ முதல்ல நீங்க ஏதாவது செஞ்சிருக்கணும் அரசியல்ல, நீங்க ஏதாவது சாதனை புரிஞ்சிருக்கணும். நீங்க இப்பதான் மக்கள் மன்றத்துக்கே வந்திருக்கிறீங்க, இன்னும் மக்கள்கிட்ட கூட நீங்க வரவே இல்லை. அப்படி இருக்கும்போது கடந்த ஐம்பது வருஷமா அரசியல் களத்துல இருந்து மக்களை நேரடியா சந்தித்து மக்களோடு மக்களை நிக்கிறவங்களை கிண்டல் அடிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்குன்னு நாங்க கேட்கிறோம். அதனால கொஞ்சம் அரசியல் கத்துக்குங்க ப்ரோ. மக்கள்கிட்ட வாங்க, மக்கள்கிட்ட வந்து மக்களோட மக்களை நில்லுங்க. முதல்ல பேப்பர்ல ட்விட்டர்ல மக்களோடு மக்களாக தோள் கொடுத்து நின்று அப்படின்னு அறிக்கை விட்டா மட்டும் பத்தாது, மக்கள் களத்துக்கு வரணும், மக்கள் பிரச்சனைகளை எதிர்கொள்ளணும். அதுக்கப்புறமா நீங்க மற்றவர்களை கிண்டல் அடிக்கணும். நீங்க வந்து உங்க மாநாடு போட்டதே யூடியூப்லையும் அது பேர் என்ன ட்விட்டரு ஃபேஸ்புக்ல எல்லாம் உங்களை யாரெல்லாம் விமர்சிச்சாங்களோ அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு தான் நீங்க மாநாடு போட்டீங்களா?
மாநாடை போட்டுக்கிட்டு ஒட்டுமொத்த கூட்டமும் எழுந்து நின்று seeman ஒழிகங்குது. சீமானை ஒழிக்கிறதுக்கு தான் மாநாடு போட்டீங்களா? உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்ல? இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்க, அதுக்காக நீங்க அசிங்கப்படலையா? இது மாதிரிலாம் ஒண்ணு நடக்கவே கூடாதுங்கிறதுக்கு நீங்க எடுத்த நடவடிக்கை என்ன? நான் கேட்கிறேன். உங்க மாநாட்டுல பேசுறவங்க யாருமே முறையான தமிழை பேசல, தமிழ் விரோதிகளா இருக்காங்க எல்லோருமே. அதையெல்லாம் எப்ப சரி செய்ய போறீங்க? நீங்க ரெண்டாம் கட்ட தலைவர்களா முன்னிறுத்தி இருக்கக்கூடிய யாருக்கும் முறையான அரசியல் அறிவே சுத்தமா கிடையாது. எல்லாரும் உங்களை புகழ்றது தவிர எந்த கருத்தை முன் வச்சு அந்த மாநாட்டுல பேசுனாங்க? ஒரு மாநாடுன்னு போட்டா ப்ரோ, அதுல தீர்மானங்கள் நிறைவேற்றப்படணும் ப்ரோ. தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டாதான் அதுக்கு பேர் மாநாடு. ஆனா நீங்க மாநாட்டுல எந்த தீர்மானமையும் நிறைவேற்றாம கத்தி கத்தி ரைம்ல பேசிட்டா அது அரசியல்னு யாரு சொன்னது உங்களுக்கு? நீங்க முதலமைச்சர் ஆனா தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செய்வீங்க? இன்னைக்கு இருக்கிற அரசியல் என்ன? இந்த அரசியலை நான் எப்படி மாற்றி செய்வேன் அப்படின்னு நீங்க மாநாட்டுல பேசியிருக்கணும். நீங்க பேசின பேச்சு ஏதாவது உப்பு சப்பு இருந்துச்சா? நீங்க பேசிக்கிட்டே இருக்கீங்க, உங்க கட்சிக்காரங்க எல்லாம் கிளம்பி வீட்டுக்கு போயிட்டே இருக்காங்க. உங்களை ஒரு முறை பாக்குறதுக்கு வந்த கூட்டம் அந்த கூட்டம், புரியுதுங்களா? அது ஓட்டு போடுற கூட்டம் இல்ல. நீங்க இன்னமும் உங்க கூட்டத்தை ரசிகர்களாவே தான் வச்சிருக்கிறீங்க ப்ரோ. இன்னும் தொண்டர்களா மாத்தல. தொண்டரா மாத்தணும்னா தலைவனுக்கு அரசியல் அறிவு வேணும், தலைவனுக்கு ஒரு முதிர்ச்சி வேணும். அந்த அரசியல் அறிவும் உங்களுக்கு குறைவா இருக்கு. உங்களுக்கு ஒரு தலைவனுக்குரிய முதிர்ச்சியும் குறைவா இருக்கு. அந்த முதிர்ச்சி இருந்தா அடுத்த அரசியல் கட்சி தலைவர்களை நீங்க மாநாடு போட்டு கிண்டல் பண்ணுவீங்களா? நான் கேட்கிறேன். அதனால அன்பு தம்பி vijay அவர்களை, நீங்க முதல்ல மெச்சூர்ட் ஆகுங்க. உங்க கூட ஊழலற்றவர்களை முதல்ல வச்சுக்குங்க. ஊழல் பெருச்சாலிகளை கூட நிக்க வச்சுக்கிட்டு நீங்க ஊழலை பத்தி பேசுறது, நீங்க நேர்மையானவரா நான் கேட்கிறேன். உங்க சம்பளத்தை ஊழல் இல்லாமல் இது வரைக்கும் நீங்க வாங்கியிருக்கீங்களா? அதெல்லாம் விடுங்க. இப்ப இந்த மாநாட்டுக்கு எவ்வளவு செலவாச்சு? இந்த பணத்தெல்லாம் யாரு உங்களுக்கு கொடுத்தது? வெள்ளை அறிக்கை வெளியிட முடியுமா உங்களால? இத்தனை கோடி நான் அந்த மாநாட்டுக்கு செலவு பண்ணேன், இந்த பணத்தெல்லாம் எனக்கு இன்னன்னாரு கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு வெள்ளை அறிக்கையை வெளியிட முடியுமா தம்பி? தம்பி vijay, வெளியிட முடியுமா உங்களால? அதெல்லாம் செஞ்சீங்கன்னா தான் நீங்க நேர்மையானவர், நீங்க உண்மையானவர், புரியுதுங்களா? நீங்களே ஒரு ஊழல் பெருச்சாலி, நீங்க நான் ஊழலை ஒழிக்க போறேன் அப்படின்னு சொல்றது ஏற்புடையது இல்லை தம்பி. அதனால கொஞ்சமாவது அரசியல் கத்துக்குங்க. சும்மா அறிக்கை விட்டுட்டு நான் மக்களோடு மக்களாக தோளோடு தோள் நிக்கிறேன் அப்படின்னு சொல்றதும், தமிழகத்தின் முதிர்ச்சி அடைந்த அரசியல்வாதிகளை மேடையில ஏறிட்டு கிண்டல் அடிக்கிறது, இதெல்லாம் வேண்டாம் தம்பி. முறை முதல்ல உங்களை நம்பி நிக்கிற உங்கள் ரசிகர்களை அரசியல் படுத்துங்க. நீங்க சொன்னீங்க ராணுவ மாதிரி வரணும்னு சொன்னீங்க. உங்க மாநாட்டுல நடந்ததெல்லாம் ராணுவ மாதிரி இருக்கக்கூடிய தம்பி தங்கைகளை நான் கேட்கிறேன், எத்தனை எத்தனை ஆயிரம் சேர்களை வந்து அடிச்சு நொறுக்கி இருக்கிறாங்க.
யோசிச்சு பாருங்க. அதனால பாடம் எப்படி கற்கணும்னா, சென்ற விக்கிரவாண்டி மாநாட்டுல என்னென்ன தவறுகள் நடந்ததோ அந்த தவறுகள் அடுத்த ரெண்டாவது மாநாட்டுல நடக்கக்கூடாது அப்படின்னு அதையெல்லாம் தடுத்து நிறுத்தி இருந்தீங்கன்னா நீங்க பாடம் கத்திருக்கீங்கன்னு நாங்க எடுத்துக்குவோம். விக்கிரவாண்டி மாநாட்டில் நடந்ததை விட மோசமா இந்த மதுரை மாநாட்டுல வந்து நடந்திருக்கு. மதுரை மாநாடு என்பது ஒரு ரசிகர்கள் கூடிய உங்களை வேடிக்கை பார்க்க வந்திருக்காங்கிறது தான் திரும்பவும் உறுதியா இருக்குது தம்பி. அதனால நீங்க கொஞ்சம் அரசியல் கத்துக்கிட்டு அரசியல் களத்துக்கு வாங்க. அதுக்கப்புறமா அரசியல் கட்சி தலைவர்களை விமர்சிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுக்கப்புறம் தம்பி விஜய், கடைசியா உங்களுக்கு நான் ஒண்ணு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ரசிகர்கள் கூட்டம் திரள்றதுனால அரசியல்ல நம்ம வென்றுடலாம், அடுத்த முதல்வர் நம்ம தான் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கனவு இருந்துச்சுன்னா அதை தூக்கி ஓரமா மூட்டை கட்டி வச்சிருங்க தம்பி விஜய். மக்களோட மக்களா நிக்கணும். அதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம் மதிப்புக்குரிய மெகாஸ்டார் சிரஞ்சீவி அவர்கள். சிரஞ்சீவிக்கு எத்தனை லட்சம் பேர் திரண்டாங்க தெரியுமா? அன்றைக்கு கணக்கு இருபத்தஞ்சு லட்சம் பேர் திரண்டதா சொல்றாங்க. அட அதை விடுங்க, பத்து லட்சம் பேர் திரண்டதாவே இருக்கட்டுமே. ஆனா அவர் ஆந்திர அரசியல்ல என்ன ஆனாரு? ஒண்ணும் இல்லாம போயிட்டாரு. புரியுதுங்களா உங்களுக்கு? விஜயகாந்த் அவர்கள் உளுந்தூர்பேட்டையில ஒரு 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 கூட்டம் போட்டாரு, ஒரு மாநாடு போட்டாரு. அந்த மாநாட்டுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சத்துக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் அணி திரண்டாங்க. புரியுதா உங்களுக்கு? ஆனா விஜயகாந்த் அவர்களோட நிலை என்னாச்சு? இன்னைக்கு வந்து தமிழக அரசியல்ல முதலமைச்சர் ஆயிட்டாரா? இல்ல. இதையெல்லாம் பார்த்துட்டு தான் தம்பி பவன் கல்யாண் வந்து அடுத்து அவங்க அண்ணனுக்கு அப்புறம் அவரு வந்து தேர்தல் களத்துக்கு வந்தாரு. அவருடைய ரசிகர்கள் பத்து லட்சத்துக்கு மேல திரண்டாங்க. அவர் தேர்தல் களத்துல அதை நம்பி நின்னாரு. பவன் கல்யாண் உட்பட ஒருத்தர் கூட டெபாசிட் வாங்கல. ப்ரோ, இதெல்லாம் கவனத்துல எடுத்துக்குங்க ப்ரோ. ஒருத்தர் கூட பவன் கல்யாணுடைய ரசிகர்கள் ஓட்டு போட்டு ஒரு இடத்துல கூட டெபாசிட் வாங்கல. அப்பதான் பவன் கல்யாண் ஒன்ன கத்துக்கிட்டாரு. அது என்ன கத்துக்கிட்டாருன்னா, நம்ம ஒரு ஹீரோ சூப்பர் ஸ்டார்னு சொல்லி ஏசியில உக்காந்துக்கிட்டு அரசியல் பண்ணோம்னா மக்கள் நம்மை ஏற்க மாட்டார்கள், அதனால மக்கள்கிட்ட போகணும் நம்ம அப்படின்னு முடிவு பண்ணி தான் பவன் கல்யாண் என்கிற ஒரு சூப்பர் ஸ்டார். இன்னைக்கு நீங்க தமிழ்நாட்டுல எப்படி சூப்பர் ஸ்டாரோ அது மாதிரி ஆந்திராவில அவர் சூப்பர் ஸ்டார். அவர் என்ன செஞ்சாரு? ஒரு பைஜாமாவையும் ஒரு குர்தாவையும் போட்டுக்கிட்டு மக்கள் மத்தியில இறங்கினாரு. கிராமம் கிராமமா நடந்து போனாரு. அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய வீடுகள்ல என்ன சாப்பாடு கிடைக்குமோ அந்த சாப்பாட்டை சாப்பிட்டாரு. அந்த வீட்டு வீட்டு திண்ணைகள்லயே படுத்து தூங்கினாரு. எந்த விதமான பந்தாவும் இல்லாம தொடர்ச்சியா ரெண்டு வருஷம் மூணு வருஷம் மக்களோடு மக்களாவே தொடர்ந்து நடமாடினாரு. எந்த மாநாட்டையும் போட்டு கூட்டத்தை காட்டல. அதெல்லாம் வீண் வேலைன்னு பவன் கல்யாணுக்கு தெளிவா புரிஞ்சிச்சு. மக்களோட மக்களா தொடர்ந்து அவர் வேலை செஞ்சதுனாலதான் இந்த தடவை பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில இணைஞ்சு இன்னைக்கு வந்து அவர் துணை முதல்வரா மாறி இருக்கார். அதனால ரசிகர்கள் கூடுறாங்க, இவங்க வந்து நம்மளை முதலமைச்சர் ஆக்கிருவாங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு கனவு இருந்துச்சுன்னா தயவு செய்து அந்த கனவை தூக்கி தூர வைத்து விட்டு தம்பி விஜய் மக்கள்கிட்ட இறங்கி வாங்க. தூய்மை பணியாளர்கள் வந்து போராடிட்டு இருக்காங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து அந்த மக்களோடு நீங்க வந்து உட்காரணும். எவ்வளவு நாளைக்கு வந்து எலி வலைக்குள்ள எலி ஒளிஞ்சுக்கிறது மாதிரி எட்டி எட்டி பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, மக்கள்கிட்டயே வரமாட்டீங்க. ஆனா மக்கள் ஓட்டு போட்டு உங்களை முதலமைச்சரை தேர்ந்தெடுத்துருவாங்களோ? தம்பி விஜய், இதுக்கு முன்னாடி இருக்கிற உதாரணங்கள் எல்லாமே உங்களை போன்று இருந்த நடிகர்களுடைய உதாரணங்கள் எல்லாம் எதை சொல்லுதுன்னா, நீங்க ஒருபோதும் மக்கள் தலைவனா ஆக முடியாதுங்கிறத சொல்லுது. நீங்க வந்து எம்ஜிஆர் உதாரணம் காட்டுறீங்க. எம்ஜிஆர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? எங்க ஊருக்கு வந்திருக்காரு தம்பி, எங்க ஊர்ல வந்து கொடி ஏத்திருக்காரு. கருணாநிதி எப்படிப்பட்டவர் தெரியுமா? எங்க கிராமத்துக்கு வந்திருக்காங்க, அவங்க எல்லாம் வந்து எங்க ஊர்ல வந்து கொடி ஏத்திருக்காங்க. அவங்க எல்லாம் மக்களோடு மக்களா தொடர்ந்து கிராமம் கிராமமா பயணிச்சவங்க. அதனால எம்ஜிஆரையும் அண்ணாவையும் உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டு மேடையில கத்தி கத்தி பேசிட்டா மக்கள் ஓட்டு போடுறாங்கன்னு நம்பாதீங்க தம்பி. மக்கள்கிட்ட இறங்கி வாங்க, அப்பதான் நீங்க வெல்ல முடியும். நன்றி, வணக்கம்.